வணக்கம். இது தடம் நியூஸின் மதிய நேர செய்திகள். செய்தியாசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் ஞானதீபம் கிரிசாந்த். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மகிழ்ச்சியான செய்தி, நள்ளிரவு முதல் சில உணவுகளின் விலைகள் குறைப்பு. எல்ல விபத்தில் உயிரிழந்தோரின் உடலங்கள் குடும்பத்தினரிடம் ஒப்படைப்பு. திருகோணமலையில் முன்னெடுக்கப்பட்ட கையெழுத்து போராட்டம். எல்ல பஸ் விபத்து, காயமடைந்தவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை. கொழும்பில் இரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள்.
பல உணவுப் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அந்த வகையில் பிரைட் ரைஸ், கொத்து ரொட்டி, பிரியாணி மற்றும் முட்டை ரொட்டி ஆகிய உணவுகளின் விலைகள் 25 ரூபாவால் குறைக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெர்சன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். அத்தோடு அனைத்து வகையான சிற்றுண்டி உணவுகளின் விலைகளும் 10 ரூபாவால் குறைக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விலை குறைப்பு நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் என சங்கத்தின் தலைவர் கெர்சன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். இந்த விலை குறைப்பை வாடிக்கையாளர்களுக்கு உரிய முறையில் வழங்குமாறு உணவக உரிமையாளர்களை கேட்டுக்கொள்வதாகவும் அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலைகள் மற்றும் உணவக உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெர்சன ருக்ஷான் தெரிவித்துள்ளார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தின் போது உயிரிழந்தோரின் உடலங்கள் அவர்களின் குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நேற்று முதல் இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பதுளை மாவட்ட செயலாளர் பிரபாத் அபேவர்த்தன தெரிவித்தார். எல்ல வெள்ளவாய பிரதான வீதியில் நடைபெற்ற பேருந்து விபத்தில் 2 சிறுவர்கள் உட்பட 15 பேர் உயிரிழந்திருந்தனர். மேலும் 15 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். குறித்த விபத்து தொடர்பில் மேலதிக விசேட விசாரணைகளை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களம் ஆரம்பித்துள்ளது. பேருந்து சாரதிகளின் கவனக்குறைவே விபத்திற்கான முதன்மை காரணமாக அமைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கையில் நடைபெற்ற படுகொலைகளுக்கு நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் நேற்று திருகோணமலை வெருகல் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. செம்மணி உட்பட வடக்கு கிழக்கு மண்ணில் உள்ள மனித புதைகுழிகளுக்கானதும் இலங்கையில் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்குமான சர்வதேச நீதி கோரிய கையெழுத்து போராட்டம் நேற்று மாலை வெருகல் பகுதியில் முன்னெடுக்கப்பட்டது. குறித்த போராட்டத்தை தமிழ் தேசிய கட்சிகள் மற்றும் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து ஏற்பாடு செய்திருந்தன. இதில் அதிகளவான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமது கையெழுத்துக்களை பதிவிட்டனர். கையெழுத்து இடம்பெற்ற இடத்திற்கு மட்டக்களப்பு மாவட்ட தமிழரசுக் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் வருகை தந்தார். அதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், இலங்கையில் நடைபெற்ற படுகொலைகளுக்கு உலக விசாரணையில் நம்பிக்கை இல்லை, சர்வதேச விசாரணையை மேற்கொள்ளப்பட வேண்டும். வடக்கு கிழக்கில் பல்வேறு மனித புதைகுழிகள் காணப்படுகின்றன. இவற்றிற்கான நீதி கோரி கையெழுத்து சேகரிக்கும் பணியானது வடக்கு கிழக்கு பகுதிகளில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதற்கு பொதுமக்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
எல்ல வெள்ளவாய பஸ் விபத்தில் காயமடைந்தவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என வைத்தியர் பாலித ராஜபக்ச தெரிவித்தார். எல்ல பிரதான வீதியில் நேற்றிரவு நடந்த கோர விபத்தில் காயமடைந்தவர்கள் பதுளை போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர்களின் நிலைமை தற்போது சீராகி வருவதாகவும் அவர்களில் யாருக்கும் உயிருக்கு ஆபத்து இல்லை என்றும் தெரிவித்தார். மேலும் அவசர அறுவை சிகிச்சைகள் அனைத்தும் வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுள்ளன. நோயாளிகள் தற்போது அந்தந்த வார்டுகளில் சிகிச்சை பெறுகின்றனர். குறிப்பாக குழந்தைகளின் நிலைமை நன்றாக உள்ளது. அவர்களுக்கு உயிருக்கு ஆபத்து இல்லை. தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ள 2 நோயாளிகளுக்கும் பெரிய ஆபத்தில்லை. இந்த உயிர்களை காப்பாற்ற அனைவரும் கடினமாக உழைத்தனர். இதில் நாம் அனைவரும் மகிழ்ச்சி அடையலாம். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களின் உயிரை காப்பாற்ற உதவிய வைத்தியர் குழுவினர், இராணுவம் மற்றும் எல்ல பிரதேசவாசிகளுக்கு நன்றி என்றார். கொழும்பில் நேற்றிரவு மற்றும் இன்று அதிகாலை 2 தனித்தனியான துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. நேற்றிரவு 11:45 மணியளவில் கிராண்ட் பாஸ் மாகவத்த மணிக்கூட்டு கோபுரத்திற்கு அருகில் மோட்டார் சைக்கிளில் வந்த 2 அடையாளம் தெரியாத நபர்கள் ரிவால்வர் துப்பாக்கியால் ஒருவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை 1:40 மணியளவில் மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பஞ்சிகாவத்த வீதியில் அமைந்துள்ள வங்கியொன்றிற்கு முன்பாக 2 ஆயுததாரிகள் ஒருவரை சுட்டுவிட்டு தப்பிச் சென்றதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவத்தில் காயமடைந்த நபர் தற்போது கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.